நெல் கொள்முதல் விவகாரத்தில் மத்திய அரசிடம் தமிழக அரசு சரணடைந்து விட்டது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் தவிர மீதமுள்ள மாவட்டங்களில் நெல் கொள்முதல் செய்யப்படும் அதிகாரம் தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது என தமிழக அரசு அறிவித்திருப்பது அதிர்ச்சியளிக்கிறது என்றும், இது தமிழக விவசாயிகளுக்கு திமுக அரசு இழைக்கும் பெரும் துரோகம் என்றும் டாக்டர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் விற்பனையாகும் மருந்து மாத்திரைகள் தரமானவையா என்பது குறித்து மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் தொடர் ஆய்வுகளை செய்கிறது. தவிர போலி மருந்துகளும் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதன்படி கடந்த டிசம்பரில் 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகளின் மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. அவற்றில் கிருமி தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு, சளி தொற்று, வைட்டமின் குறைபாடு உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு பயன்படுத்தப்படும் 135 மருந்துகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. அந்த மருந்துகள் குறித்த விவரங்களை மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரிய இணைய பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக IAS அதிகாரி ராஜேஷ் லகானி மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார். தமிழக அரசின் வருவாய் நிர்வாக ஆணையராக பணியாற்றியவர் ராஜேஷ் லகானி. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, மின்வாரிய தலைவர் உட்பட பல்வேறு பதவிகளை வகித்த அவர் தற்போது மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார். மண்டபம் மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் சென்று மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் 10 பேரை தெற்கு மன்னார் அருகே கைது செய்துள்ளது. கைதான 10 மீனவர்களும் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பின்னர் எந்த நேரத்திலும் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கும் என்று அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலர் ஆர். கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி 5ஆம் தேதி போக்குவரத்து செயலரை சந்தித்து வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்க உள்ளோம். இதையடுத்து பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் எந்த நேரத்திலும் வேலை நிறுத்தம் நடைபெறும். தொமுசவை தவிர்த்து அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அதிமுக ஆட்சியில் 3 ஆண்டு காலமாக இருந்த ஊதிய ஒப்பந்த காலம் 4 ஆண்டுகள் ஆக்கப்பட்டு தற்போது 6ஆம் ஆண்டை கடந்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்படாமலேயே இருந்து வருகிறது. ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, பணப்பலன் வழங்கப்படவில்லை. ஆகவே அனைத்து சங்கங்களையும் இணைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
திமுக தலைமையில் வலுவான கூட்டணி இருப்பது அவசியம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெரியார் குறித்து அவதூறாக பேசுபவர்கள் யார் என்பது அவர்கள் மூலமாகவே அம்பலமாகியுள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்கள் தலை நிமிர வேண்டும். பெரியாரை விமர்சிப்பது போல எதிர்காலத்தில் டாக்டர் அம்பேத்கரையும் மராட்டியர் என்று விமர்சிக்கும் நிலை ஏற்படும். எனவே நாம் பெரியாரை விமர்சிப்பதையும் விசிகவின் கொள்கை அடையாளங்களை சிதைப்பவர்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. பெரியார் திமுக அதிமுகவினருக்கு மட்டும் வழிகாட்டியல்ல, விசிகவுக்கும் அவர்தான் வழிகாட்டி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய பாஜக அரசு மேற்கொண்டு வருவதால் தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் உள்ளோம். சிறுபான்மையினருக்கான தனி சட்டத்தை சீர்குலைக்கவும் வகுப்பு வாரியத்தை ஆக்கிரமித்து புதிய சட்டத்தை கொண்டு வரவும் பாஜக முயற்சிக்கிறது என்றும், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் எதிராக செயல்படவில்லை, இந்துக்களுக்கும் எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்றும் ஆக்கப்பூர்வமான பணிகளை தொடரவும் பாஜகவுக்கு பாடம் கற்பிக்கவும் திமுக தலைமையிலான வலுவான கூட்டணி இருக்க வேண்டிய தேவை உள்ளது என்றும், இத்தகைய சூழலில் இளைஞர்கள் தானாகவே முன்வந்து தங்களை அரசியலில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் நாளை போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் மதுரை மாநகரில் வெளிநபர்கள் பிரவேசிக்காத வகையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்து முன்னணி போராட்டம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றும் நாளையும் மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுரை மாநகரில் இன்று காலை முதல் நாளை இரவு 12 மணி வரை 144 தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவித்துள்ளார். பொது அமைதியை குலைக்கும் வகையில் போராட்டங்கள், தர்ணா மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியில் இருந்து சேலம் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் 60 பேர் விலகியுள்ளதாக முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதுள்ள அதிருப்தியில் நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சியின் சேலம் மேற்கு மாவட்ட பொருளாளர் சங்கர், ஏற்காடு சட்டமன்ற தொகுதி நிர்வாகி சதீஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் 200 பேர் கட்சியில் இருந்து விலகிய நிலையில் தற்போது சேலம் தெற்கு மாவட்ட முன்னாள் செயலாளர் தமிழரசன் தலைமையில் 60 பேர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர் கூறும்போது, கட்சியில் சரியான தலைமை பண்பு இல்லை, கட்சியில் உழைப்பவர்களுக்கு மரியாதை இல்லை, இதனால் கட்சியிலிருந்து என்னுடன் பயணித்த 60 உறுப்பினர்களும் விலகியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.